Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் பாருங்கள், மீன் மீன் மீன். இது வந்து சீலா மீன் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நல்ல சீலா மீன். இந்த சீலா மீனில் ஒரு அவியல் வச்சு நண்பர்களே, இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்பமாக வச்சு செமையாக சாப்பிட போகிறேன்னு ஒன்று ரெண்டும் பொரிக்கலாமென்றும் இருக்கிற நண்பர்களே. அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEஇல் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ ம் அப்படி நிறைய இருக்குது. மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? இப்போ வாங்க, இந்த சீலா மீனை துப்புரவாக்கி செம்மையாக ஒரு அவியல். நான் இந்த மாதிரி அவியல் வைப்பேன். அவியலில் நிறைய விதங்கள் இருக்குது நண்பர்களே. நான் ஒரு விதத்தில் வைக்க போகிறேன். இது சோறோடையும் சாப்பிடலாம், சுட சுட சோறோட. அதை என்ன பார்த்தீங்கன்னா கொய் மீன், சாலை மீன், முள்ளு மீன்கள்லையும் வைப்பினோம். ஆனால் நான் இன்றைக்கு இந்த சீலா மீனில் வைக்க போகிறேன். எங்களை வீட்டில் முள்ளு மீன்கள் சாப்பிட மாட்டேனோம். இந்த சீலா மீன் கிடச்சி இதில் தான் வைக்க போகிறேன். வாங்க, இதை கட கடன்னு துப்புரவாக்கலாம். இப்போ இந்த சீலா மீனை துப்புரவாக்கலாம் நண்பர்களே. இங்கே பாருங்க, இந்த சைட்டில் இந்த மாதிரி செட்டை இருக்கும். இதுவும் செட்டை தான், முள் இல்லை, செட்டை. அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன முள் இருக்கும். அதுக்கு பிறகு இந்த செட்டை இதில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி செதில் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த வடிவை அப்படி தட்டி எடுக்க வேண்டிய. மீன் வெட்டுறதெல்லாம் கஷ்டம் மட்டும் வச்சு கொண்டிருப்பீங்க நண்பர்களே. அப்படியெல்லாம் இல்லை. சில பேர் பார்த்தீங்களா ரொம்பவே ஈஸி தான். அதே மாதிரி இந்த பக்கம் இல்லைங்களா, இந்த மாதிரி நல்ல வடிவாக தட்டுவோம். குட்டி குட்டி செதில்லாம் இருக்கும். இப்படி இப்படி தட்டியாச்சா? அதுக்கு பிறகு இந்த வால் எங்களுக்கு தேவையில்லை. இப்போ இந்த வாலை வெட்ட வேண்டிய ம் இனி எங்களுக்கு தேவையான அளவுக்கு துண்டு போடுவோம். உங்களுக்கு சின்னதாக வேணுமெண்டா சின்னதாக போடலாம்.
இதை வெட்டல இந்த பெருசா இருக்கு.
எது சி அப்படியே இருக்கட்டும். வால் வால் பக்கம் தானே ஐயா, இப்படி வெட்டணும் பார்த்தீங்களா? இப்படி வெட்டுங்க. இந்த நல்லா கூர்க்கத்தியண்டா அதுவுமே வெட்டுப்பட்டுரும். இப்போ பார்த்தீங்களா, செதிலெல்லாம் தட்டி இந்த மாதிரி வெட்டியாச்சு. இதுக்குள்ளே பாருங்க இந்த குடல்கள் இருக்கும், இதெல்லாம் எடுக்க வேண்டியா இந்த மாதிரி. சிலதுகளுக்கு சின்னதாக இருக்கும். இந்த இந்த உள்ளுக்குள்ளே போய் அப்படியே கையை பிடிச்சி எடுத்தோம்னா அப்படியே வந்துடும். பார்த்தீங்களா இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இஞ்சி
காதுக்கு போட்டா சாப்பிடும்.
ம் காவு இப்போ நிற்கிதா பாப்பா, நின்றா போடுவோமா.
ஆ.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த தலையை வந்து இப்படின்னு வாய் பக்கத்தை இப்படி வெட்டணும். பல்ல பார்த்தீங்களா அன்பர்களே? இங்கே இதில் பார்த்தாலே தெரியும் எங்களுக்கு மீன் நல்லதா என்னன்ட்டு. பார்த்தீங்களா இப்படி சிவப்பு கலரில். அதுக்கப்புறம் அதை பிச்சு எடுத்துட்டு சில பேர் இதோடையே போடுவீனம், நான் இது சேர்க்க மாட்டேன். சரிங்களா? எப்படி இதே மாதிரி இந்த மீனை நான் வெட்டி எடுத்துட்டு வாரேன்னா. இப்போ மீனெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு, கழுவி எடுப்போம். எல்லாம் உள்ளுக்கு இருக்கிற ஊத்தியெல்லாம் எடுத்தாச்சு, குடல்கள் அதுகளெல்லாம் அதெல்லாம் அந்த வடிவாக அலசி கழுவினா சரி. ரெண்டு தரம் கழுவியாச்சு. இனி மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து நல்லா கழுவி எடுப்போம். பிரட்டி போட்டு நல்லா இந்த மாதிரி பிரட்டிடுவோம். இப்போ இந்த மிளகா சி மீன் அவியலுக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பாருங்கள். இதில் வந்து செத்தல் மிளகா சேர்க்க போகிறேன். செத்தல் மிளகாய் இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு மிளகா எடுத்துருக்கிறேன் நண்பர்களே. பதினஞ்சு பதினாறு பதினேழு. நீங்கள் உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், உள்ளி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இதோட உப்பும் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை அடுப்பில் வைப்போம். இது அவியட்டுக்கும். இந்த மாதிரி அவி இது ஒரு அவியல், இது ஒரு அவியல்.
அதுதான் அவியல்.
அவியலில் பல விதம் இருக்குது தம்பி. இது எங்கட அவியல், சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ இது அவியட்டுக்கும். இது அவியறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இடியப்பத்துக்கு மாவை குழைக்க போகிறேன். இடியப்பத்துக்கு மாவு குழைப்போம். உப்பு சேர்த்துருக்கிறேன். இங்கெல்லாம் பச்சை தண்ணியும் எடுத்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்டிங்கால தண்ணியை சேர்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மாவும் அவிச்ச மாவும் எடுத்துருக்கேன். இன்றைக்கு தனியாக அவிச்ச மாவில் எடுக்கல, சிவப்பரிசி மாவும் இதோட அவிச்ச மாவும் கோதுமை மாவு அவிச்சு எடுத்துருக்கிற மோல் பேப்பர்ஸில் அது ரெண்டையும் முண்டை அப்படி கலந்து விடுவோம். கலந்துட்டு இங்கெல்லாம் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு பாருங்க. கணக்காக சேர்த்துட்டு உடனே டக்குண்டு பச்சை தண்ணியை விட்டுருவோம். நான் இப்படி தான் குழைப்பேன், நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன்.
ஏற்கனவே அவிச்சதை போட்டால் டக்குன்னு அவிஞ்சிடும். என்ன ஏற்கனவே அவிச்சது தானேம்மா ஆல் பர்பஸ் போட்ட போட்டோன்னே டக்குன்னு அவிஞ்சிடும்.
ம் அது சுடு தண்ணியை டக்குண்டு விடையக்குள்ள சில வேளை அந்த புளிய கஷ்டமாக இருக்கும். சில பேர் தண்ணியை சுடு தண்ணி விட்டே குழைப்பினா ஆம் போல் அதாலேயோ தெரியும் எனக்கு அது புளிய கஷ்டமாக இருக்குது.
சில அவிஞ்சிடும் டக்குன்னு. என்ன
அதால நான் இப்படி தான் குழைப்பேன். இப்படி சுடு தண்ணியை விட்டுட்டு உடனேயே பச்சை தண்ணியை சேர்ப்பேன். கணக்கு பச்சை தண்ணி கணக்கு சேர்க்கக்கூடாது, ஒரு கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி நல்லா குழைச்செடுக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழைச்சாச்சு. இனி வந்து இங்கே அதில் பச்சை தண்ணி எடுத்துருக்குறேன்னா அதில் கையை நனைச்சி போட்டு இப்படி எடுத்துட்டு, ஏண்டா எனக்கு சூடு, நீங்கள் சூடு பொறுப்பீங்கண்டா அப்படியே குழைச்செடுக்கலாம். நான் இப்படி நினச்சி நினச்சி தான் குழைச்செடுப்பேன். இடியப்பத்தை புழிஞ்சு எடுப்பேன்.
வெள்ளடி வரும்
வெள்ளை அரிசி மாவும்
இல்லை வெள்ளையா வரும்.
இல்லை பொது நிறத்தில் என்ன ரெண்டு மாவும் தானே கலந்து நான் அரிசி மாவும் இது அவிச்ச மாவும் அது என்ன இப்படி வேறு இந்த கலரில் சரியா இதே மாதிரி கடகடாண்டு புளிஞ்சு எடுப்பேன். இடியப்பம் நல்லா இருக்கு நண்பர்களே. இடியப்பக்கு இந்த தடிமல் மலைகளுக்குள்ள நனைஞ்சு நண்பர்களே எங்களுக்கு மருந்தெல்லாம் ஓ வெயில், ஆனால் எங்களுக்கு அந்த நனைஞ்சது மருந்தெடுத்தது நாக்கெல்லாம் மரத்து போன மாதிரி செத்த போன மாதிரி என்னடா அதுதான் இந்த இப்படி நல்ல ஒரு அவியல் ஒன்று வச்சு சாப்பிட நல்லா இருக்கு நண்பர்களே.
மழை இல்லை வெயில்.
இப்போ பாருங்க புளிஞ்சு வச்சாச்சு. தனி மூடி வைப்போம் அடுப்பில்.
இப்போ இங்கால அவியட்டுக்கு இங்கால பாருங்க, நல்லா இன்னும் செத்தல் மிளகா கொஞ்சம் அவிஞ்சு தண்ணி வத்தட்டும். தண்ணி வத்தினோன்னா அடுத்த கட்ட வேலை. இப்போ பாருங்க, மிளகா அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா, இதில் எடுக்கணும். அரிக்கஞ்சட்டியில் எடுக்கிறேன் நான் நான் செய்கிறேன் நான். சில பேர் பார்த்தீங்கன்னா நண்பர்களே கையாலேயே போட்டு இதை எடுப்பி நம்ம இதாண்டி என்னென்னு சொல்கிறது இப்படி நசிச்சு. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இப்படி கையால் போட்டு தன்னா கையெல்லாம் எரியும், சட்டி அட்டியும், தாங்க முடியாது, மேலே இருந்து கீழே குதிக்கிற அளவுக்கு எரியும் நண்பர்களே. ஆனால் பழக்கப்பட்டாக்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். அதால் நான் இப்படி தான் செய்வேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா அவிஞ்சோடனே இப்படி அரிக்கஞ்சட்டியில் போட்டு இப்படி நல்லா இந்த மாதிரி இப்படி இப்படி கரண்டியால் இப்படி அகப்பையாலேயோ கரண்டியாலேயோ இப்படி அமர்த்தினோம்னு சொன்னால் பாருங்க இந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு வரும். இப்படி செஞ்சு எடுப்போம். வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து உண்டா. இப்போ பாருங்க, இந்த மாதிரி மசிச்சு எடுத்தாச்சு பார்த்தீங்களா. இப்படி இனி என்ன செய்ய போகிறேன்டா, இதே சட்டியில் இதை பார்த்தீங்கன்னா மீனை சேர்ப்போம். இது வந்து இதில் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன், ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் அதை இதில் சேர்த்து இதில் சேர்க்க.
நல்ல உரைப்பா இருக்கும் போல.
காட்டை சாரமாக இருக்குது சரியா. இதுலையும் சேர்ப்போம். இந்த உப்பு சொதின்னு சொல்லுவேன் நம்ம இதை, உப்பு சொதி இல்லாட்டிக்கு என்ன சொல்ற மிளகா அவியல், எனக்கு காரச்சொதியோ காரச்சொதி பற்றியா.
இது காரச்சொதி என்னன்னு சொல்லுவாங்க.
இப்போ தலைப்பாலையும் சேர்ப்போம். இனி இதுக்கு புளியை பிணைஞ்சு விடுவோம் பாருங்க. இந்த மாதிரி இந்த புளி தண்ணியை நீங்கள் செத்தல் மிளகாயில் விட்டு கூட இந்த மாதிரி நல்ல வடிவாக கரண்டியால் நசிச்சு நசிச்சு கூட எடுக்கலாம். இனி இதோட தக்காளி பழம் சேர்க்கிறேன், கருவேப்பிலை, இன்னொரு கொஞ்சம் வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இதோட உப்பு. இனி இதை அடுப்பில் வைக்க வேண்டிய பார்த்தீங்களா. இந்த மாதிரி வச்சுட்டு அடுப்பு போட வேண்டிய இப்போ இது கொதிக்கட்டுக்கும். இங்கே பாருங்க, இடியப்பம் அவிஞ்சிட்டு எடுப்போம். பார்த்தீங்களா, இன்றைக்கி ஹைவேல லைட் போட்டாச்சு.
செக் பண்றதுக்கு போடுறது.
அங்கால பக்கம் போட இல்லை,
அதான் செக் பண்றதுக்கு போடுறது.
இது இடையே கிடைக்கவங்க போடுறடா சும்மா சும்மா பல்ப் சுட்டுட்டா சுடாதாண்டு பார்க்க இப்போ தான் போட்டு முடிப்பாங்க.
இல்ல போட்டு இருக்கணும். ஒருக்கா அது போட்டிருந்தா தான் அந்த பழுதா போகாது.
ஆ பழுது அதுக்கு தான் செக் பண்ணுறது என்ன.
செக் பண்றதுக்குன்னு சிலையில போடுவாங்க. அங்கால லைன் சரி
ஆனால் அங்கால பக்கம் போட இல்லை, நான் நினைக்கிறேன் இது நிப்பாட்டிட்டு போய் இந்த அங்கால போடுவாங்க போல்.
அந்த வேலை நடக்குது.
எங்கே நிற்கணுமா?
அந்த அந்த கிரேன் நிக்குது.
ம் ம் அங்கே பாருங்க நண்பர்களே, அந்த பக்கம் போட்டாச்சு.
இப்போ வேலை நடக்கிறது
அந்த அந்த பக்கம் போட்டிருக்கு. நல்லா இருக்கேன்.
ஃபுல்லாக போட அந்த மாதிரி.
ஓ இது பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஃபுல்லாக லைட் எல்லாம் போட்டுட்டு வாகனங்களோட சூப்பராக இருக்குமே எங்களுக்கு. இங்கே ரெண்டு பார்க்க ஏர்போர்ட்டில் வராங்களா இதால் போவினோமே போவினோம்.
ஓ, இதாலேயும் போகலாம்.
ஆனால் இது ஹார்பருக்கு போகிற பாதையா என்னன்னு வழியோ தெரியல.
போர்ட் சிட்டி போர்ட் சிட்டிக்கும் போகலாம், ஹைவேக்கும் போகலாம்.
போர்ட் சிட்டிக்கு ஹைவேக்கும் போகலாம். நல்லா இருக்கு. திறப்பு விழா நடக்க உங்களுக்கு காட்டுறேன் வாகனம் போய்க்க சரியா. இடியப்பத்தை எடுப்போம் பாருங்க. கையை நனைச்சி போட்டு, எனக்கு சுடும் அதால் தான் நான் நினச்சி எடுக்கிறேன். உங்களுக்கு சூடு பொறுப்பீங்கன்னா நீங்கள் அப்படியே கடகடன்னு எடுக்கலாம். இடியப்பத்தை பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கேன்னு பஞ்சு போலங்க, பூ போல இடியப்பம் சரிங்களா. இடியப்பத்துக்கு சம்பளம் சொதிக்கு நல்லா தான் இருக்கும். என்ன நான் மீன் குழம்பு தான் வைக்க இருந்தேன் நான். பிறகு தான் யோசித்தேன், இல்லை ஒரு மாதிரி இருக்கு, நல்ல கார சாரமாக அவியல் ஒன்று வைப்ப மாட்டேன்டா. இப்போ பாருங்க எங்களோட அவியல் நல்லா சூப்பராக வருதுங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது நண்பர்களே. தெரியுமா வேறு லெவலாக இருக்கும். இந்த இடியப்பத்தில் ஊற்றி சாப்பிட பார்ப்பேன், டேஸ்ட்டை பார்ப்போம். வேறு லெவலாக இருக்குது தெரியுமா. கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். அந்த உரைப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து அப்படி ஒரு சுவையாக இருக்குது நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த அவியல். இது கூடுதலாக பார்த்தீங்கன்னா கொய் மீன், பாறை மீன், நச்சன் இருக்கு. கூடுதலாக பார்த்தீங்கன்னா கொய் மீன், பாறை மீன், அந்த முள்ளு மீனுகள்லையும் செய்வினா, பெரிய பெரிய மீனுகள்லையும் செய்வினா.
சும்மா குடிக்கலாம் இல்லை.
சும்மா நீங்கள் இடியப்பத்தோட சாப்பிட உரைக்குமாடா. அந்த நாக்குக்கு நண்பர்களே நல்ல சுள்ளன் இருக்கும். அந்த உரைப்பு எல்லாம் சேர்ந்து அப்படி இருக்கும்னு சொல்லுங்க. அந்த மழைக்கு தடிமலாக இருந்துச்சு, எனக்கு மருந்து குடிச்சது அந்த நாக்கெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கார சாரமாக சாப்பிடணும் மட்டும் தான் இது வச்சேன். இந்த அவியல் செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்க சூப்பராக கொதிச்சுட்டு இதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது நண்பர்களே. இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்க வேண்டியதான். பார்த்தீங்களா எப்படி இருக்கு, அப்படி இருக்கு. மீன் பொறிக்க இருந்தான் பொறிக்கலைன்னு சொல்லுங்க. எப்படி சாப்பிடவே சும்மா அந்த மாதிரி இருக்கு. இனி இறக்குவோம். சுவையான அவியல் ரெடி. அவியல் மீன் கறி ரெடி. மீன் கறியா அவியலா என்ன உண்டு சரியா நண்பர்களே. இதோட பார்த்தீங்கன்னா இடியப்பமும் ரெடி. இதுக்கு ஓ பண்ணிட்டாங்க.
அங்கால லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. என்ன
என்ன சுடு சோறோட சாப்பிடவே நல்லா இருக்குமா. நான் இடியப்பத்தில் போட்டு ஊற்றி சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும். இனி நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்னா. ம் இப்போ வாங்க நண்பர்களே சாப்பிடலாம். பாருங்க இடியப்பம் பஞ்சு போல இடியப்பம். எனக்கு வந்து எண்ணெயே விட இல்லை பாருங்க எப்படி எண்ணெய் படந்து வந்திருக்குண்டு. எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க இதோட சாப்பிட.
தேங்காய் பால்ல இருக்கிற எண்ணெய் அப்படியே வருது.
ம் ஆ ஓ என்னடா தம்பி ம் அப்படியே குளம் மாதிரி ஊற்றணும் நண்பர்களே, குளம் மாதிரி சரியா. ஆனால் சுடும் ஜூட்டு அந்த என் குதிரையை தாங்க மறந்துட்டேன் நான், நெடுக மறந்துடுவேன் நண்பர்களே.
குதிரை
எல்லாத்தையும் எடுத்து வைப்பேன், இந்த குதிரையை மட்டும் மறந்துடுவேன்.
வானொலி எங்கோடு
அந்த இருக்கு. இப்போ வாங்க சாப்பிடுவோம். செமையா சுடுவுதானா? என்ன ஒரு சூடு.
சாப்பிட்டு இந்த டீயே குடிங்க சோறு.
ஆ இல்லை இல்லை முதல் சா ஆ டீ ஓகே நன்றி.
சந்தோஷம்.
வா
வாழைப்பழம் வேணுமா?
ம்
வாழைப்பழம் இருக்கு.
ரொம்ப
சூப்பராக இருக்கு.
இப்படி இதமாக இருக்கு நண்பர்களே, சுடுவது.
காய்ச்சல் வந்தாக்களுக்கு இதை வச்சு கொடுப்போம்.
ம் ம்
ஆ சூப்பராக இருக்கு.
குழந்தைகளுக்கு இருக்கிறார்கள் சத்தி எடுத்து அவைக்கு காய்ச்சல் வந்தாக்களுக்கு அவைக்கெல்லாம் இது செஞ்சு கொடுக்கணும், அடிமையாயிருவீங்க நண்பர்களே தெரியுமா? ம் சுவைன்றீங்க, ஆனால் சுடுவது நண்பர்களே சரியா. இந்த மீனை பாருங்க, இப்படி ஒரு சூடு சுடுவது.
சுட சுட சாப்பிட்றது நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
ம் அழகு. இங்கே இப்படியே நல்லா கொஞ்ச நேரம் விட அப்படியே ஊறும் பாருங்க. ம் ஆஹா ஓ அருமை.
ஓஹோ
ஆ வேற சொல்ல வேற இல்லை நண்பர்களே, சாப்பிட வச்சு.
இடியப்பம் தான் டக்குன்னு சாப்பிடல.
ம் ம் மற்றது ரெண்டா வருவார், பரோட்டா கிராட்டாண்டா வருவார். எங்களுக்கு ஆனால் இதுதான் நல்லா இருக்கு, சுடுவது எனக்கு.
நான் தம்பியோடு சாப்பிட்டேன்.
ம் வேற லெவலா. ம் இது வந்து கொய் மீனில் வைக்கவும் நல்லா இருக்கும். ஆனால் அது வந்து முள்ளு கூட தானே, மானாக்கள்லாம் முள்ளு பெருசாக சாப்பிட மாட்டோம்னா நான் இந்த மீனில் வச்சுருக்கேன். நீங்கள் கொய் மீன் கிடைச்சா அதுலேயும் வச்சு பாருங்க. ம் அடி தோ உங்களுடைய விழுங்கேக்க அந்த சுவை இருக்கு, சொல்ல முடியாது சொல்ல முடியாது போங்கடா.
அம்மா புதுசாக போட்டதான் இது.
குளுச போட்டு நண்பர்களே நாக்கெல்லாம் மரத்து போச்சு. அதுக்கு நல்ல இதமா இருக்கு, வேற லெவலாக இருக்கு. ம் அப்படி விட விட ஊரும் தானே அந்த இதில் ஊற ஊற சாப்பிட வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்கு நண்பர்களே. அடி தூளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து சுடு சோறோட செஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கு நண்பர்களே.
சோறுக்கு நல்லா இருக்கும்.
ஓ புட்டுக்கும் நல்லா இருக்கும். ம் இடியப்பத்துக்கு தான் இன்னும் ம்
புட்டுக்கு நல்லா இருக்கும், சோறுக்கு நல்லா இருக்கும். இடியப்பத்துக்கு சரியா நல்லா இருக்கும்.
இடியப்பத்துக்கு தான் இன்னும் மிதமாக இருக்குது.
சாப்பிட லேசாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓ அப்படியே கரைஞ்சு கொண்டு போகும். செம்மையாக இருக்கு நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. இங்க பாருங்க, இப்போ கொஞ்ச நேரம் விட்டோன்னே இப்படி ஊறிட்டோம். நீங்கள் அப்படி இருக்கும். அப்படி ஊறினோடனே அப்படி எடுத்து சாப்பிட ம்.
வேற லெவல்.